ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி பாஸ்தா தான் செய்கிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு அரை ஸ்பூன் உப்பும் போட்டு இந்த பாஸ்தாவை போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அதை நல்லா எடுத்து தனியாக ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க தண்ணியிலேருந்து வடிகட்டி. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சோண்டு பூண்டை சாப் பண்ணி போட்டிருக்கேன். இது அந்த எண்ணெயில் நல்ல ஃப்ளேவர் இறங்கும், அந்த கார்லிக்கோட ஃப்ளேவர். வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆக தேவையில்ல. இப்போது நான் ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன், பெரிய ஆனியன். அதை சாப் பண்ணி குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினா மட்டும் போதும், எதுவுமே கலர் சேஞ்ச் ஆகணும்னு தேவையில்லை. இப்போது ஒரு spoon ginger garlic paste add பண்ணியிருக்கேன். அது அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளியை நான் மிக்சியில் அடித்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த தக்காளியை வந்து இதில் அரைச்ச பேஸ்ட் இதில் ஊற்றிக்கலாம். அதுவும் நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அது ஜஸ்ட் கலருக்காக தான். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ நல்லா இது பச்சை ஸ்மெல் போகி நல்ல டெக்ஸ்சருக்கு இருக்குது. இப்போது நான் டொமேட்டோ கெட்சப் இருக்குது, அதை வந்துட்டு நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா மசாலாவும் ஒன்றா பிளெண்ட் ஆகி நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு வேணும்னாக்கா நீங்கள் சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற வேக வச்சு எடுத்துருக்கிற இந்த பாஸ்தாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த அளவுக்கு தான் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். தண்ணியில் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வேக வச்சா அதுக்குரிய டேஸ்ட்டு போயிடும், கொல கொலன்னு ஆகிடும். ஸோ பாஸ்தா நல்லா வராது. ஸோ இது கரெக்டான பதமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சுட சுட சூப்பரான டேஸ்டியான பாஸ்தா ரெடி ஆகிடுது. சாப்பிட்டு என்ஜாய்.